Hi friends, வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இட்லி தோசைக்கெலாம் சைடிஷ்ஷாக சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து வெங்காய கோஸுங்க. இது வந்து செட்டிநாடு ஸ்பெஷல் ரெசிபிங்க. இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கெலாம் நீங்கள் இட்லி தோசைக்கு, அதாவது சட்னி சாம்பார் சாப்பிட்டு போர் அடித்தவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ஒரு ரெசிபி. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இது செய்கிறதுக்காக மசாலாலாம் அரைச்சி எடுத்துக்குவோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதாவது பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதாங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கோங்க. கசகசா உங்ககிட்ட இல்லை அப்படின்னா ஒரு 4 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை அதிகமாக சேர்க்க வேணாம், இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா மட்டும் போதும். இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்சியில் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். ஏன்னா இதை ஃபஸ்ட்டு அரைச்சாதான் நமக்கு தண்ணி விடாமல் அரைக்கும் போது தான் கசகசாலாம் நமக்கு அரைப்பட்டு வரும். அதனால் இதை நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதில் நீங்கள் வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துட்டு நீங்கள் வெங்காயம் வதக்க போகிறீங்க. அந்த வெங்காயம் சைஸ்லேயே, அதாவது நான் இன்றைக்கி 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே சைஸ்லேயே 2 தக்காளியில் ஒரு தக்காளி மட்டும் நான் இப்போ அரைச்சிக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. மீதி வந்து மிக்சியை நல்லா அலம்பிட்டு அதையும் தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மிக்சி கழுவுன தண்ணியும் நம்ம எடுத்து வச்சாச்சு. மசாலாவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நான் இன்றைக்கி மிளகாய் ஏன் அரைக்கலை அப்படின்னா மிளகாய் தூள் போட்டால் சீக்கிரமாக அரைப்பட்டுரும், அதுக்காக தான். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக சின்னதாக கல்பாசி எடுத்துக்கோங்க. பட்டை சின்ன துண்டு 2 எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதை நல்லா பொரிய விடுங்க. இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம் இருக்குது பாருங்கள். நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். கலர் மாறணும்னு அவசியம் இல்லைங்க, நல்லா வதங்கினா மட்டும் போதும். நீங்கள் எந்த சைஸ் வெங்காயம் எடுக்கிறீங்களோ அதே சைஸ் தான் தக்காளி எடுக்க போகிறோம். இப்போ நான் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன்னா அதே சைஸ்லேயே 2 தக்காளி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி அரைச்சிக்கோங்க, இன்னொரு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கோங்க. நீங்கள் அரைக்காமல் 2 தக்காளியும் இந்த மாதிரி வதக்குனாலும் பரவாயில்ல, ஆனால் நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயமும் தக்காளியும் நல்லா வணங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கி வரணும். இப்போ இது கூடயே கொஞ்சமாக, அதாவது சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு நமக்கு அங்கங்கே உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது, ஏன்னா உருளைக்கிழங்கு எல்லாருக்கும் பிடிக்கும். இது வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நம்ம குட்டி குட்டியாக ஏன் சேர்க்குறோம் அப்படின்னா அது சீக்கிரமாக வெந்து வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை இதில் சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்தாச்சு. இப்போ இதையும் லேசாக பெரட்டி விட்டு வதக்கிக்கோங்க. இது அதிக நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா மட்டும் போதும். இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்ட உடனே நம்ம மிக்சி கழுவுன தண்ணி வச்சுருந்தோம்ல அதை இதில் சேர்த்து விட்டுருங்க. இப்போ குழம்பு நம்ம மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டா ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் நான் இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு மசாலாவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரணும். அதனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவு எப்படி தண்ணி ஊற்றணுன்றதை பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லா கொதித்து வரும்போது, ஏன்னா நம்ம பொட்டுக்கடலையெல்லாம் அரைச்சிருக்கிறனால கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. மசாலாவும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வரணும்.
இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பராக நம்மளோட வெங்காய கோஸ் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க. இதை இட்லி தோசைக்கெலாம் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்தோடனையும் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷல் வெங்காய கோஸ் ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் அருமையாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கோட இப்படி தோசையை எடுத்து இப்படி சாப்பிடும்போது டேஸ்ட் வேறு லெவலுங்க. இது கூட நீங்கள் தேங்காய் சட்னி கூட தொட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி தேங்காய் சட்னியும் பூண்டு சட்னியும் வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட சட்னியை சேர்த்து வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா இது மட்டுமே சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாகவும் அருமையாகவும் இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.